Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஒரு மணி சேவிங் சேலஞ்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். gold எப்படி வாங்குறது அப்படின்றது வீட்டில் உள்ள பெண்களுக்கு முக்கியமாக இதை பாருங்க. இன்னைக்கான எப்பயும் மாதிரி ஒரு சின்ன ஸ்டோரி கேட்டு போகலாம். Where there is a will there is a way அப்படின்ட்டு அப்துல் கலாம் அவர்கள் இந்த சொல்லியிருக்காங்க நிறைய இடத்துல. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஒரு குட்டி கதையாக சொல்கிறேன், நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. ஒரு சின்ன எறும்பு இருக்கு. அந்த எறும்புக்கு ஒரு கனவாம். அந்த எறும்புக்கு என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய உச்சியில பெரிய மலையில நிறைய பறவைகள் நிறைய காக்காக்கள்லாம் அங்கே இருக்கான். அந்த இடத்த நம்ம ஒரு நாள் ஆச்சு நம்ம லைஃப் டைம்ல அச்சீவ் பண்ணிடணும், அந்த இடத்த நம்ம போய் பார்க்கணுன்றது அதோட கனவா. அப்போ அதோட கனவை கேட்டு அதை கூட இருந்த எல்லா எறும்பும் அந்த எறும்போட கனவை பார்த்து சிரிச்சுதான். நம்மளால எப்படி நம்ம இவ்வளோ குட்டியா இருக்கோமே, நம்ம அவ்வளோ பெரிய மலை மலைய அடைஞ்சிட முடியுமா? நம்மளால அதுல ஏறத்துக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நம்ம ஒரு வாட்டி ஏறுனா நம்ம சறுக்கி விழுந்துருவோம் சறுக்கி விழுந்துருவோம். அப்படி இருக்கும்போது நீங்க அங்க போகணும்னு ஆசைப்படுறியே, அது உன்னால முடியுமான்னு கேக்குதான் அந்த எறும்பு. இதுவும் இந்த எறும்பும் சொல்லுதான், என்னால கண்டிப்பா ஒரு நாள் அந்த இடத்துக்கு போவேன். ஆனா அந்த இடத்துல எவ்வளோ சேலஞ்சஸ் டிஃபிகல்டிஸ் இருக்கு தெரியுமா அந்த இடத்த நம்ம அடைய. அதே மாதிரிதான் எறும்பும் அதெல்லாம் ஒரு பொருளே படுத்தாம ஒரு நாள் கண்டிப்பா நம்ம போகணுன்ட்டு முயற்சி பண்ணுதான். அது ஒரு ஒரு வாட்டியும் முயற்சி பண்ணும் போதும் அது மேல இருந்து கீழே விழுதான். ஆனா கீழே விழுந்தாலும் அது ஒரு நாளும் நம்ம அந்த இடத்த இதுக்கு மேல அடைய முடியாதுன்னு நினைக்காம அந்த இடத்த நோக்கி பயணம் பண்ணி பயணம் பண்ணி ஒரு நாள் அந்த இடத்த போய் சேர்ந்த உடனே அது சேர்ந்துட முடிஞ்சதே அப்படின்றது சந்தோஷமா இருந்துச்சான். அந்த மாதிரி தான் நம்ம லைஃப்ல நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். நிறைய தடவை நம்ம அந்த இடத்த ரீச் பண்ண நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருப்போம். நம்ம ஒரு ஒரு வாட்டியும் ஸ்ட்ரகிள் பண்ணி கீழே விழும்போது நம்ம மனம் தளராம அந்த இடத்த திரும்பவும் போய் ரீச் பண்ணிடுவோன்றது நம்பிக்கையா இருக்கணும். நம்மளும் ஒரு ஒரு வாட்டி முடியலன்றத கிவ் அப் பண்ணாம நம்ம முடியாதுன்னு நினைக்காம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சியை போட்டா நம்மளும் ஒரு நாள் அந்த இடத்த ரீச் பண்ணுவோம். அதனால நீங்களும் எப்பயுமே கஷ்டப்படாம, உங்களுக்கு ஒரு கனவு இருக்கலாம், நம்ம லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை நம்ம பிஸ்னஸ்ல பெரிய அளவுல வரணும், நம்ம ஏதாச்சும் ஒன்று சாதிச்சிடணும் லைஃப்ல அப்படின்னு. உங்களால முடியாது, பல கஷ்டங்கள் வந்தாலும் நீங்க வந்து உங்க மனம் தளராம ஒரு நாள் நம்மளால முடியும் அப்படின்னு நினச்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்க லைஃப்ல ஒரு நாள் கண்டிப்பா அந்த இடத்த நீங்களும் ரீச் பண்ணிடுவீங்க. உங்களாலேயும் அச்சீவ் பண்ண முடியும். நீங்க எதை நினைச்சீங்களோ அதை சாதிப்பீங்க. எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கான வீடியோ இப்போ ஒருத்தவங்களோட நேற்று தான் அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நான் இந்த மாதிரி ஊருக்கு போயிருந்தேன். அவங்க ஒரு லேண்டு வாங்கியிருந்தாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் அவங்க லேண்டு வாங்கியிருக்காங்க. அப்போது ரேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ் குடிச்ச கொடுத்து அந்த லேண்டை வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த லேண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எட் எயிட்டி லேக்ஸ் எயிட்டி எண்பது லட்சம் சாரி எட்டு லட்சம் ரூபாய் இருபது லட்சம் கொடுத்த வாங்கின லேண்டு வந்து இப்போ எண்பது லட்ச ரூபாவா இருக்குது. எயிட்டி லேக்ஸ். அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்காக அந்த லேண்டில் டுவெண்ட்டி லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ எயிட்டி லேக்ஸ் கிடைக்கணும் போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்க அந்த லேண்டு வந்து அவ்வளோ எப்பவுமே மண்ணு மேலேயும் பொன் மேலேயும், அதாவது gold மேலேயும் லேண்டு மேலேயும் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு எப்பவுமே டபுள் மடங்குல தான் கிடைக்கும். நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிங்க. இனிலேருந்து இது வரையும் சேவ் பண்ணலைன்னா கூட இனிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது fifty two weeks three sixty five days money saving challenge பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த ஒரு சேலஞ்ச் ஸ்டெப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் உங்களோட கோல் வந்து ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த வருஷம் இதை அச்சீவ் பண்ண போகிறோம். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போது இந்த வருஷத்தில் நம்ம இதை அச்சீவ் பண்ணிடணும்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இத்தனை கிராம் gold இதுக்குள்ளே நம்ம வாங்கிடணும்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இப்போ இல்லை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஒரு லட்ச ரூபாய் சேமிச்சிடணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சேமிச்சிடலாம். அதனால் நீங்கள் எதை வாங்கணும்னு டிசைட் பண்ணிக்கோங்க. மெத்தட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டேபிள்ஸ் மெத் டேபிள்ஸ் மெத்தட்னா வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, அந்த வாய்ப்பாடை பொறுத்து இப்போ ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ஒன் ஒன் சார் ஒன், அப்போ ஒரு ரூபா போடுங்க. ரெண்டாவது நாள் ஒன் டூ சார் டூ, ரெண்டு ரூபா போடுங்க. ஒரு பத்து நாளைக்கு நமக்கு எவ்வளோ சேர்க்கும் சேர்ந்துருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா. இந்த மாதிரி வாய்ப்பாடு மெத்தட் கூட நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஐம்பத்தி அஞ்சு ரூபா ஒரு பத்து நாளைக்கு சேருது. அடுத்த வா பத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா டூ டேபிள்ஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டால பெருக்குவாங்கல்ல, அந்த வாய்ப்பாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது எவ்வளோ வரும், அதுக்கு பத்து நாள் கழிச்சு அதுக்கு அடுத்த பத்து நாளுக்கு வந்து நூற்றி பத்து ரூபாய் சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக கூட சேமிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ சேமி உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுதோ இந்த வருஷத்துக்குள்ளே அவ்வளோ சேமித்து நீங்கள் ஒரு மூணு கிராம்லேருந்து ரெண்டு கிராம் வரையும் தங்கத்தை சேமித்து வாங்கிக்கலாம். இந்த வாய்ப்பாடு மெத்தட் யூஸ் பண்ணியும் டேபிள்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணியும். மெத்தட் டூ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச மெத்தட் தான். ஜனவரி மாதம் டெய்லி ஒரு பத்து ரூபா போட்டோம் அப்படின்னா முந்நூறுரூபா ஆகும். பிப்ரவரி மாதம் டெய்லி ஒரு இருபது ரூபா போட்டோம்னா இருபத்தி ஒன்பது நாட்கள்ன்றதால ஐநூற்றி எண்பது ரூபாய் ஆகும். மார்ச் மாதம் டெய்லி ஒரு முப்பது ரூபா போட்டோம் அப்படின்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். ஏப்ரல் மந்த் வந்து டெய்லி ஒரு நாற்பது ரூபா போட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுபா ஆகும். மே மாதம் டெய்லி ஒரு ஐம்பது ரூபா போட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். ஜூன் மாதம் டெய்லி ஒரு அறுபது ரூபா போட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா ஆகும். ஜூலை மாதம் டெய்லி ஒரு எழுபது ரூபா போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூபா ஆகும். ஆகஸ்ட் மாதம் டெய்லி ஒரு எண்பது ரூபா போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ஆகுது. செப்டம்பர் மாதம் ஒரு நைன்டி ருபீஸ் போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா ஆகும். அக்டோபர் மாதம் நூறுரூபா போட்டிங்கன்னா மூவாயிரம் ரூபாய் ஆகும். நவம்பர் மாதம் நூற்றி பத்து ரூபாய் டெய்லி போட்டிங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூபா ஆகும். டிசம்பர் மாதம் டெய்லி ஒரு நூற்றி இருபது ரூபா போட்டிங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுபா ஆகும். மொத்தம் நமக்கு சேர்ந்துருக்க அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிர இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய் நமக்கு ஆகும். அப்படி ஆகும்போது இன்னைக்கு கிரா ஒரு கிராம் ரேட்டு வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாய் அப்படின்னு இருந்தாலும் ஒரு கிராம் வே ஒரு கிராம் gold காயினோட ரேட்டாக இருந்தாலும் நம்ம ஒரு மூணு கிராம் வாங்கலாம்.
நாலு கிராம் அண்ணு எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஒரு சேவிங்ஸ் இல்லை ஹஸ்பண்டோட சேலரியிலேருந்து எடுத்து போட்டு ஒரு நாலு கிராம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கம்மல், தோடு, நெக்லஸ், நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி டாலர், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து January month day daily ten rupees போடுறது உங்களுக்கு ஈஸியாக அமைஞ்சிரும். ஆனால் டிசம்பர் மாதம் டெய்லி ஒரு நூற்றி இருபது ரூபான்றது கஷ்டம் இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஜனவரி மாதம் டெய்லி ஒரு நூற்றி இருபது அப்படின்னு ஆரம்பித்தா கூட டிசம்பரில் லாஸ்ட்டில் டெய்லி ஒரு பத்து ரூபான்னு முடிக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட்லேயே நம்ம நாலு கிராம்லேருந்து வாங்கிக்கலாம் தங்கத்தை. மெத்தட் த்ரீ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுபா எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னும் போது, gold சீட்டாக கட்டுறீங்க அப்படின்னும் போது கூட நமக்கு பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது, இருபத்தி ஆறாயிரத்தி நானூறுரூபா ஆகுது. அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நானூறுபான்றது நம்ம gold சீட்டாக கட்டும்போது வந்து நமக்கு கிராமாக ஆட் ஆகும். கிராமாக ஆட் ஆகும்போது நமக்கு லாபமாக கிடைக்கும். இப்போவே ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபா அப்படின்னும் போது நம்ம ஒரு பன்னெண்டு மாதம் சேமித்தோம் அப்படின்னா அஞ்சு கிராம் வரையும் வாங்கலாம் சீட்டாக போட்டா. அதனால் ஒரு சிட்டா போட்டு வாங்கிக்கிறது நமக்கு நல்லது. அதனால் நீங்கள் டெய்லி உங்களால் மாதம் மாதம் முடியுது அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூ இரநூறுபா எடுத்து வச்சு கூட ஒரு மாதம் மாதம் gold ஷீட்டை போட்டு ஒரு அஞ்சு கிராம்குள்ளே நம்ம வாங்கிடணும்னு யோசிச்சுக்கோங்க. இந்த வருஷத்துக்குள்ளே நமக்கு எவ்வளோ கிராம் தங்கத்தை வாங்கணும்னு நினைக்கிறோமோ அதை விட இதை வந்து எக்ஸ்ட்ரா சேவிங்ஸாக வச்சுக்கோங்க. இல்லை நம்மளால் நம்ம பட்ஜெட்டுக்கு வந்து இதுதான் முடியும் அப்படின்னும் போது ஒரு மாதத்துக்கு இவ்வளோ எடுத்து போட்டு இந்த gold ஷீட் பே பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஒரு வருஷத்தில் அஞ்சு கிராம் தங்கத்தை ஈஸியாக வாங்கிட முடியும். இந்த மூணு மெத்தடுமே நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இந்த டேபிள்ஸ் மெத்தடாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தட் வந்து நம்ம ஏற்கனவே நிறைய பேர் ஃபாலோ பண்ணுற மெத்தட் தான். டெய்லி ஒரு பத்து ரூபா போடுறதுலேருந்து இருபது ரூபா போடுறதுலேருந்து இல்லை மாதம் மாதம் இந்த மாதிரி நம்ம மெத்தட் த்ரீ படி gold சீட்டாக கட்டுறது சரியோ, இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வந்து நம்மளால் அஞ்சு கிராம்லேருந்து ஆறு கிராம் தங்கத்தை ஈஸியாக வாங்கிட முடியும். இது வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா சேவிங்ஸாக நினச்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளால் வந்து நம்மளோட கோலை வந்து ஈஸியாக ரீச் பண்ணிட முடியும். அப்படியே உங்களால் முடியல அப்படின்னா தினமும் வந்து ஒரு ஒரு எட்டு ரூபா போடுங்க ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு. அடுத்த வாரத்துக்கு தினமும் ஒரு பதினாறு ரூபா போடுங்க. அதுக்கு அடுத்த வாரத்துக்கு தினமும் ஒரு இருபத்தி நாலு ரூபா போடுங்க. அதுக்கு அடுத்த வாரத்துக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா. இந்த மாதிரி நம்ம டெய்லி போட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? மெத்தட் ஃபோர் வந்து என்னால் சுத்தமாகவே சேவ் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எட் எட்டு ரூபா போட போகிறீங்க டெய்லி ஒரு ஏழு நாட்களுக்கு ஐம்பத்தி ஆறு ரூபா ஆகுது. பதினாலு ரூபா பதினாறு ரூபா போட போகிறீங்க ஒரு ஏழு நாட்களுக்கு நூற்றி பன்னெண்டு ரூபா ஆகும். இருபத்தி நாலு ரூபா போட போகிறீங்க ஒரு ஏழு நாட்களுக்கு நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா ஆகும். முப்பத்தி ரெண்டு ரூபா போட போகிறீங்க ஏழு நாட்களுக்கு இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா ஆகுது. மொத்தமாக ஒரு மாதத்துக்கே நம்ம எவ்வளோ சேமிக்க போகிறோம்? ஐநூற்றி அறுபது ரூபா. இந்த ஐநூற்றி அறுபது ரூபா அப்படின்றது நீங்கள் போயிட்டு ஒரு ஆர்டி கட்டினாலும் சரி, இல்லை ஒரு gold சீட்டு கட்டினாலும் சரி, ஐயாயிரத்தி அறநூறுபா கிட்டத்தட்ட நமக்கு கிடைக்கும். அதோட அவங்க எக்ஸ்ட்ராவாக வட்டி போட்டு தருவாங்க. நம்மளால gold காயினாக சேமித்து வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம வீட்லேயே சேமித்து கூட வாங்கிக்கோங்க. அதுக்கு பதிலாக ஆர்டியில் கூட ஐநூறுரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தா நமக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு ஒரு பெனிஃபிட் ஆன ஆப்ஷனாக கூட இருக்கும் அது.
இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பொன் குழந்தா இருக்கா அப்படின்னு, ஒரு பெண் குழந்தா இருக்கா அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மாதம் உங்களால் சுத்தமாக சேமிக்கவே முடியலன்னா இந்த ஐ ஐநூற்றி அறுபது ரூபான்றது பெரிய விஷயம். இந்த மாதிரி நீங்கள் சேமித்தாலும் அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும் போது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாலு மெத்தடுமே உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.